இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். இறை தூதர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது மரியாவிடத்திலே அவர் கூறுகின்ற வார்த்தை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தையாக இருக்கிறது. எப்படி என்றால், நீ கருவுறப் போகின்றாய், அவருக்கு இதுதான் பெயர். அதிர்ச்சி கொடுக்கின்ற வார்த்தை அதில் அடங்கியிருக்கிறது. அந்த அதிர்ச்சியை அந்த அம்மையார் தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக முதல் சொல்லப்பட்ட வார்த்தை அருள்மிகு பெற்றவரே வாழ்க, இரண்டாவது அஞ்ச வேண்டாம், மூன்றாவதாகத்தான் இப்பொழுது அதிர்ச்சி தரக்கூடிய வார்த்தை சொல்லப்படுகிறது. பலஸ்தீனத்திலே யூத பழக்கத்தின்படி பதினான்கு முதல் பதினாறு வயதுக்குள்ளாக இருக்கின்ற பெண்கள் திருமணம் நடைபெறும். எனவே அதிகபட்சமாக பதினாறு வயது நிரம்பிய பெண்களுக்கு திருமணத்தை அவர்கள் முடிப்பார்கள். எனவே மரியாவுக்கு அந்த காலகட்டத்தினுடைய ஒழுக்கத்தின்படியாக ஒருவேளை அதிகபட்சமாக பதினாறு வயது இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பெண்ணிடத்திலே சொல்லப்படுகின்ற வார்த்தை, நீ கருவுறப் போகின்றாய், அவருக்கு இந்த பெயரிட வேண்டும் என்று அங்கு கற்பிக்கப்படுகிறது. இவையெல்லாம் இறைவனுடைய திட்டமாக இருப்பதை நாம் உணர்ந்திட அழைக்கப்படுகின்றோம். இந்த சமுதாயம் யாரை அவமதிக்கிறதோ, யாரை தள்ளி வைத்திருக்கிறதோ, யார் பயனற்றவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதோ அவர்கள் மத்தியிலே பெண்கள் பேர் ஆற்றல் உடையவர்கள். ஒரு ஆண் துணையின்றே இவ்விதமான ஒரு செயல் நடைபெறப் போகிறது. திருமணத்தை பற்றி பேசவே இல்லை, கணவரை பற்றி பேசவே இல்லை. எடுத்து எடுப்பிலேயே இயற்கைக்கு மாறான ஒன்றாக இருப்பதை இப்பொழுது இங்கு இறைத்தூதர் சொல்லுவதை பார்க்கிறோம். நீர் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். இந்த வார்த்தை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய வார்த்தை. இயேசு என்ற வார்த்தை மீட்பர், இரட்சகர் என்ற பொருளை உள்ளடக்கிய ஒன்றாக இருக்கிறது.
இஸ்ரேல் நாட்டிலே அடிமைத்தனம், மீட்பு என்ற வார்த்தைகள் எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒன்று. இயேசு கிறிஸ்துக்கு முன்பு அவர்கள் எகிப்திலே வாழ்ந்த அடிமைத்தனம், பாபிலோனில் இருந்த அடிமைத்தனம், உள்நாட்டிலே ரோமர்களுடைய ஆட்சி, இதையெல்லாம் கண்டவர்கள், அறிந்தவர்கள், அனுபவித்தவர்கள். அவர்களிடத்திலே தான் இப்பொழுது இந்த வார்த்தை பரவலாக்கப்படுகிறது. அவர்கள் ஏங்கி இருக்கிறார்கள், நாங்கள் ரோமர்களிடத்திலே அடிமையாக இருக்கின்றோமே என்று. இதற்கு பல இயக்கங்கள் உருவாகி இருக்கின்றன. இயக்கங்கள் உருவாகி ரோம ஆட்சிக்கு எதிராக போர் தொடுக்கவும் எதிர்க்கவும் ஆயுதம் ஏந்தவும் பல குழுக்கள் உருவாகிவிட்டன. ஆனால் இப்பொழுது சிறப்பான ஒன்றை கடவுள் அறிமுகப்படுத்துகின்றார். உலகத்திலே சராசரி மனிதர்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் அல்ல. போர் புரிந்து மீட்போ, ஆயுதமேந்தி மீட்போ என்பது அல்ல. ஆனால் ஒரு புதிய வழி. அந்த புதிய வழி இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவேறப் போகிறது. அவர் மீட்பர். அதுதான் அவருடைய வாழ்விலே, பணித்தளத்திலே, பணிநாட்களை பார்க்கின்றோம். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க நான் திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். தான் மீட்பர் என்பதை நாசரேத்தூரிலே லூக்கா நான்காம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி அறிவிக்கிறார் என்றால், ஏசாயா சொன்ன வார்த்தை என் மூலமாக நிறைவேறிவிட்டது என்றதை அறிவிக்கின்றார். அடிமையா இருக்கின்ற மக்கள் எல்லாருமே ஏழைகள் தான். பணம் இருக்கலாம், பேச்சு உரிமை இல்லை. நிலம் இருக்கலாம், அதை உற்பத்தி செய்து விருப்பப்படி பயன்படுத்த முடியாது. உள்நாட்டிலே அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறக்கின்ற காலகட்டத்திலே ரோமர்கள் பல வகையான வரிகளை செலுத்தி அவர்களை அடிமைப்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் நாம் பார்க்கின்றோம். நீர் கருவுறப் போகிறாய், மகனை பெறப்போகிறாய், அவருக்கு பெயர் இயேசு. பொதுவாக இஸ்ரேல் நாட்டிலே தந்தைதான் தன் குழந்தைக்கு பெயரிடுவார். ஆனால் இப்பொழுது கடவுளே அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றார். இதன் வழியாக அவர் இறை மகன் என்பதையும் இப்பொழுது அறிவித்துவிடுவதை பார்க்கின்றோம். இந்த கல்வியானது அன்னை மரியாவுக்கு வழங்கப்படுகிறது. உன் மகன் மீட்பர். திருச்சபையானது மீட்பரை மையப்படுத்தி வாழ்கிறது. மக்கள் மீட்படைய இறை மக்களாகிய நாம் அர்ப்பணித்தல் வேண்டும். இதுதான் முழுமையான பணி. இந்த பணிக்கு நம்மை ஆயத்தப்படுத்த வருகை நாட்கள் பயன்படுத்தப்படட்டும். அன்பின் நிறைவாவது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். பிறர் மீட்படைய நான் கருவியாக செயல்பட பலப்படுத்தி அருளும். இறைமகன் இயேசு ஜெபங்கேளும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமேன்.